ஹலோ ஆல், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி நம்ம வீடியோவில் மருதமலை முருகனை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏழாம் படை வீடான மருதமலை முருகன் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நம்ம எல்லாருக்குமே முருகன்னா ரொம்ப பிடிக்கும். மருதமலை முருகனை பற்றி என்ன சிறப்பு, அந்த கோயில் என்ன வரலாறுன்னு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நான் முடிச்சிடுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வீடியோ எடுக்கணுங்கிறதுக்காக நான் இந்த ஃபோட்டோஸோ வீடியோஸோ நான் எடுக்கலை. என்னோடய இதுக்காக தான் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ் எடுத்தேன். இந்த வீடியோ வந்து மெயினாக எதுக்குன்னா, நம்ம முருகரை பற்றி சொல்லி ஆகணும். அதுவும் மருதமலை முருகர் வந்து நான் கோயம்புத்தூரில் தான் பிறந்தேன் வளர்ந்தேன். இத்தனை வருஷம் வந்து அவரோட அருமை தெரியல. எப்போவுமே ஒரு கஷ்டம் வரும்போது தான் நமக்கு வந்து நம்ம ஊரை சுற்றி இருக்கிற கோயில்கள் எங்கெங்கேயோ இருந்தெல்லாம் வருவாங்க. ஆனால் நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய அடிபடும் போது தான் நம்ம சுற்றி இருக்கிற கோயிலும் நம்ம சுற்றி இருக்கிறவங்கள பற்றியும் நிறைய புரிஞ்சுக்க முடியும். அப்படி இருக்கும்போது தான் நம்ம மருதமலை முருகரோட சிறப்பை பற்றி எல்லாருக்கும் சொல்லணும். இந்த வீடியோ மூலிமா ஏதோ என்னால் முடிஞ்ச சின்ன ஒரு விஷயம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவோட மெயின் மோட்டிவே. ஷார்ட் அண்ட் சிம்பிளாக நான் சொல்லிடுறேன், உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம மருதமலை முருகர் கோயில் வந்து ஏழாம் படை வீடாக இருக்குது. அருணகிரிநாதர்னால் திருப்புகழில் வந்து மருதாச்சல மூர்த்திங்கிற பேரில் அவர் பாடியிருக்காரு. தேவார பாடல்கள்லையும் பாடியிருக்காங்க. அண்ட் கடல் மட்டத்திலிருந்து 741 மீட்டரில் இந்த மருதமலை கோயில் வந்து அமைந்திருக்கு. இந்த மருதமலையை சுற்றி அவ்வளோ மூலிகை செடிகள் இருக்குது. எப்பேற்பட்ட நோய்க்கும் ஒரு அருமருந்தாக இந்த மூலிகை செடிகள் வந்து நம்ம சித்தர்கள்னால பல புத்தகத்துலேயும் எழுதியிருக்காங்க அவங்க. அதுக்கப்புறமா 18 சித்தர்களில் உலக புகழ்பெற்ற பாம்பாட்டி சித்தர் வந்து மருதமலை கோயிலில் தங்கி தவம் புரிஞ்சிருக்காரு. அவரோட தவ வலிமையை பார்த்து நம்ம முருகரே பாம்பு உருவில் வந்து காட்சி கொடுத்துருக்காரு. இது எவ்வளோ பெரிய அதிசயம், அற்புதம். நான் எவ்வளவோ தடவை கோயிலுக்கு போயிருக்கேன். சும்மா கோயிலுக்கு போனோம் வந்தோம் சாமி கும்பிட்டோம் தான் நான் போயிருக்கேன். ஆனால் இப்போ ஒரு ஆன்மீக பாதையில் போகும்போது நம்ம அந்த கோயில் எதுக்கு போகிறோம், அந்த கோயிலோட விஷயங்கள் என்ன அப்படின்ட்டு நிறைய தேட ஆரம்பித்தேன். அந்த தேடுதலோட பலனை தான் நான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இங்கே இருக்கிற பாம்பாட்டி சித்தர் குகை கோயிலில் உள்ளே ஒரு பாறை இருக்குது. அந்த பாறை கூட பாம்பு உருவத்தில் தான் இருக்குது. அங்கேருந்து நம்ம மூலஸ்தானத்துக்கு ஒரு குகை போகிறதாகவும், பாம்பு உருவத்தில் அந்த மூலஸ்தானத்துக்கு நம்ம சித்தர் போய் வழிபடுறதாகவும் சொல்கிறாங்க.
பாம்பாட்டி சித்தர் கோயிலில் போய் நம்ம கொஞ்ச நேரம் உக்காந்து நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி தியானம் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த சித்தர் வந்து நமக்கு குருவாக வந்து நம்ம வாழ்க்கையில் என்ன பண்ணணும், அடுத்து நம்ம என்னென்ன பண்ணணும், மன நிம்மதி எப்படி இருக்கிறது அப்படின்னு கண்டிப்பாக ஒரு குருவாக வந்து நம்மளை வழி நடத்துவார். நிறையா சித்தர்களை கும்பிடலாம். அவங்கள குருவாக நம்ம நினச்சி எங்கள் லைஃப்பை வந்து வழிகாட்டுங்க அப்படின்னு சொல்லி நம்ம கண்டிப்பாக கும்பிடலாம். கோயம்புத்தூர் காந்திபுரத்துலேருந்து ஒரே பஸ்ஸு தான், ஸ்ட்ரைட் பஸ்ஸு, நம்ம மருதமலை ரீச் ஆகிடலாம். அங்கே அடிவாரத்துலேருந்து மேலே மலைக்கு போகிறதுக்கு பஸ் அவைலபிளாக இருக்குது. ஒரு நபருக்கு வந்து 10 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. அண்ட் நம்ம எப்பவும் போல் நடந்து போகிற மாதிரியும் நம்ம போகலாம். கம்மியாக தான் இருக்குது படிக்கட்டு, நம்ம ஈஸியாக ரீச் ஆகிடலாம். நம்ம மருதமலை முருகன் மருதாச்சல மூர்த்தியை பற்றி எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மெயினாக நான் போடுற வீடியோஸ் எல்லாமே ரொம்ப கேஷுவலாக யதார்த்தமாக தான் இருக்கணும். ஏன்னா அது வந்து தெரியாதவங்களுக்கும் புரியாதவங்களுக்கும் தான் இது வந்து நிறைய ரீச் ஆகணும். தெரிஞ்சவங்க உங்களோட இன்னும் தெரியாத விஷயங்களை கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இப்போ தான் நான் தேடலில் இருக்கேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை ஒன் பை ஒன்னாக நான் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். தெரியாதவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.